நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, அதாவது நம்ம சியான் விக்ரம் நடித்து ஒரு சுமாரான வெற்றியை பெற்ற படம் தான் இருமுகன் அப்படிங்கிற படம். ஆனால் அந்த படத்தோட கதையே நம்ம இயக்குனர் AR Murugadoss அவர்கள் நம்ம தல அஜித்துக்காக எழுதிய ஒன்லைன் அப்படிங்கிற விஷயம் அரசல் புரசலாக அப்போ சோசியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. இன்னும் சொல்லப்போனால் அஜித்தை வச்சு ரட்டத்தலை அப்படிங்கிற டைட்டில் தான் அந்த கதையை எழுதியிருந்தாராம். ஒரு அஜித் நல்லவர், இன்னொரு அஜித் கெட்டவர். இப்போது முருகதாஸிடம் உதவி இயக்குனராக இருந்த ஆனந்த் சங்கர் என்னும் இயக்குனர் தான் முருகதாஸ் சொன்ன அந்த கதையில ஈர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட அதே சாயலில் தான் அப்படியே இருமுகன் படத்தை எடுத்ததாகவும் முருகதாஸ் அவர்கள் செம்ம அப்செட் ஆனதாகவும் அப்போல்லாம் தகவல்கள் ஓடுச்சு. இப்போது அதே மாதிரி ஒரு சம்பவம் குரு சிஷ்யன் இயக்குநர்களிடம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம். அதுவும் இப்போது இந்தியன் 2 படத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் பெரும் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். 6-7 மாதம்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா அட்லியோட ஜவான் படம் ரிலீஸ் டைம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நாம் ரெவீல் பண்ணியிருந்தோம். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு இந்தியன் 2 ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுருக்கு. எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறாங்க. விமர்சனம் இருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா 1-2 குறைகளை சொல்கிறாங்க, அதை விட்டுருவோம். ஆனால் இந்தியன் 2ஓட கதையை பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம shankar அவர்கள் அட்லியிடம் கூறினாராம். இப்போது அதன் பாதிப்பில் தான் அவர் ஷாருக்கானை வச்சு ஜவான் படமே எடுத்ததா அப்போ பேசப்பட்டுச்சு. அதை நம்ம நியூஸாகவே சொல்லியிருந்தோம். அதாவது ஷாருக்கானோட அப்பா ஷாருக்கான், மகன் ஷாருக்கான். அப்பா ஷாருக்கான் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக எங்கே போனார்னே தெரியாது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீனா மாதிரியான ஒரு இடத்துல தங்கியிருந்து அங்கே ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து ரொம்ப பலசாலியாக திரும்ப வருவார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகன் ஷாருக்கான் தான் இங்கே வில்லன்களோட போட்டி போட்டுட்ருப்பார். அதே மாதிரியே இந்த இந்தியன் 2 ட்ரெய்லர் பார்க்கும்போதும் நமக்கு ரெவீல் ஆகுது. நம்ம இந்தியன் தாத்தா அந்த சைனா ஹாங்காங் மாதிரியான ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா அங்கிருந்தான் வராரு. அதே மாதிரி இங்கே மகனுக்கு பதிலாக சித்தார்த் கேரக்டர் வந்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி ஷாருக்கான் வந்து கம்பேக் கொடுத்து தெறிக்க விடுறாரு அப்பா ஷாருக்கான் அப்படிங்கிறதா ஜவான். இங்கே அதே மாதிரி இந்தியன் தாத்தா வந்து உள்ள இந்தியாக்குள்ளே வந்து துவம்சம் பண்ணுறதான் ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்த கதை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம shankar அவர்கள் எஸ்.ஜே. சூர்யா என்கும் கார்பரேட் வில்லனை தான் இந்த படத்தில் மெயின் வில்லனாக வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட அட்லி அதையும் கொஞ்சம் ஆட்டையை போட்டு தான் ஜவான் படத்தில் கார்பரேட் வில்லனா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிக்க வச்சதாகவும் அப்போ வந்து தகவல்களாக ஓடிச்சு. இதை நம்ம ஷேரும் பண்ணியிருந்தோம். இப்போது இந்தியன் 2 பார்க்கும்போது நிறைய பேருக்கு அந்த ஜவான் ஞாபகம் வருதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எல்லோருக்கும் அதிர்ச்சியான தகவல் தான். ஏன்னா அட்லி அவர்கள் shankar சொன்ன அந்த கதையை கேட்டு தன்னிச்சையாக அவர் ஈர்க்கப்பட்டு அதுக்கு திரைக்கதை வடிவம் கொடுத்தாரா, இல்லை தெரிஞ்சே பண்ணாரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லாத்துக்குமே ஓடிட்டுருக்கு. இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமாவர்கள் என்னதான் அட்லியர்கள் shankar ஓட கதையை ஆட்டையை போட்டாலும் அட்லியர்கள் இந்த நுனிப்புல் மேயிற மாதிரி மேம்போக்கா தான் ஜவான் படத்தை இயக்கியிருப்பது. அது ஒரு கரம் மசாலா படம். ஆனால் இந்தியன் 2 அப்படி கிடையாது. shankar அவர்கள் பர்ஃபெக்ஷனுக்கு பேர் போனவர். அது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், மற்ற டெக்னிக்கல் விஷயம் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்ஷனாக வந்து பார்ப்பார். ஸோ அதனால் ஜவானுக்கும் இந்தியனுக்கும் கிட்டத்தட்ட ஏரோப்ளேனுக்கும் ஏரோற்ற வண்டிக்கும் இருக்கிற அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஸோ shankar ஓட அந்த உயரத்தையும் சரி, அவருடைய நாலேஜையும் சரி, அட்லி அவர்கள் ஏணி வச்சா மட்டும் இல்லை, ஹெலிகாப்டரை வச்சாலும் கூட அவரை வந்து ரீச் பண்ண முடியாது. அதனால் ஜவான்லாம் இந்தியன் 2-வை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியன் 2 எப்படியெல்லாம் ஜவானை விட பல மடங்கு நம்மளை அதிர வைக்க போகுது அப்படின்னு.